தாத்தா தாத்தா, டிவியில் வால்யூம் கம்மி பண்ணுங்க தாத்தா.
என்ன கண்ணா பண்ணுறது, வயசாயிடுத்து, பொழுது போல வேற எந்த ஹாபீஸும் இல்லை. காலங்காத்தால காஃபியை குடிச்சிட்டு டிவிக்கு நேரம் உட்காந்துடுறா.
சாரி, சிரிக்கிறதுக்கு சாரி. வணக்கம், நமஸ்காரம். இதுதான் இன்னைக்கு பெரிய பிரச்சனை வயசான காலத்தில். ஏன் அப்படிங்கிறீங்களா? சின்ன வயசில் ஓடி ஆடி உழைச்சிட்டோம். அந்த டயத்தில் எந்த விதமான ஹாபீஸும் டெவலப் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லாமல் போயிடுத்து. அப்படியே இருந்துட்டோமா, வேலை வேலை வேலைன்னு இருந்துட்டோமா, ரிட்டையர் ஆகிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. டிவி, ஆனால் இந்த டிஜிட்டல் வந்துட்டு சொல்லி வாட்ஸ்அப், அது இது, யூடியூப், ரீல்ஸு, இதுதான் 24 மணி நேரத்துக்கு தூங்குற டைம் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் இதுதான். அதுலேயே இருக்கும். டிவி காலங்காத்தால போட்டு அது ஒரு அப்போ தான் ஒரு திருப்தியாக இருக்குது நிறைய பேருக்கு. காலங்காத்தால போட்டு ராசி பலன்கள்லேருந்து கேட்காட்டா அன்னைக்கு நாள் நன்னா இருக்கிற மாதிரி தெரியாது. யோசிச்சு பாருங்க, நான் எதுவுமே சரி தப்புன்னு சொல்லலை. சின்ன வயசில் ரொம்ப உழைச்சோம், அங்கே இங்கே ஆடி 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 ஓடி உழைச்சோம், ரைட்டு. ஆனால் ஒரு 60 வயசு நெருங்கும் போதே, ஒரு 50 55 வயசுல இந்த செய்தி வந்து சீனியர் சிட்டிசன்ஸுக்கு மட்டும் இல்லை, சீனியர் சிட்டிசன்ஸில் வரப்போகிற வாளுக்கும் அதை விட சின்ன வாளுக்கும் என்ன, எல்லாரும் இந்த இதை பாஸ் பண்ணி தான் ஆகணும் இந்த முதிர்ச்சி காலத்தை. இப்போ ஏதாவது ஒரு ஹாபி. இப்போ என்னோட ஒரு நண்பர் இருக்கார், அவர் ரொம்ப கோவில்கள், வாழ்க்கையில் எந்தெந்த கோவில்களுக்கெல்லாம் போகலையோ அங்கெல்லாம் போகணும் அப்படின்ட்டு தேடி பிடிச்சி, அவருக்கும் ஏதோ ஒரு இதெல்லாம் இருக்கு, இந்தந்த கோயில்களுக்கு போகணுன்னுட்டு அங்கங்கே போயிட்டே இருப்பார். அப்பப்போ ஒரு குரூப்பாக போயிட்டே இருப்பான். இது மாதிரி என்னால் பண்ண முடியாது, எல்லாரும் ஒன்னே பண்ணுவாங்களாங்க, பண்ண முடியாது. எனக்கு வேற விதமான பொழுதுபோக்குகள் இருக்கு. ஏதோ இந்த யூடியூப் போடுறதும் ஒரு பொழுதுபோக்கு, அதே சமயம் அனுபவிச்சு பண்ணுறேன். அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பொழுதுபோக்கு இருக்கணும், அது ரொம்ப ரொம்ப அவசியம். இல்லைன்னாக்க இது மாதிரி தான் வீட்டில் டெய்லி வசவாயிட்டு இருக்கணும். ரீல்ஸு, வாட்ஸ்அப் குரூப்பு, அது இது மாற்றி மாற்றி கண்ணும் கெட்டு போகும், சீக்கிரமாக காதும் கேட்காம போகும். அதுக்கும் மேலே ஏதோ டோப்பமைன் இப்பமைன்னு சொல்கிறாங்க, அதனால அல்சைமர்ஸ், பார்க்கின்சன்ஸ் இந்த மாதிரி வியாதிகள்லாம் பெருகிடும் வயசாக ஆக அப்படின்னு சொல்கிறான். அதனால ஒரு ஒரு ஏதாவது ஒரு பொழுதுபோக்கு, திடமான பிடித்தமான, சின்ன வயசுல தவறின ஒரு சின்ன வயசுல ரொம்ப ஆசைப்பட்டு, இப்போ என்னோட ஒருத்தர் நண்பர் இருக்க, என்னோட நண்பர் இல்லை, என்னோட கசின், இப்போ ஆர்ட்டில் he has become very famous. எக்ஸிபிஷன்லாம் நடத்துகிறாரு. 61 வயசோ 62 வயசோ ஆச்சு. எக்ஸிபிஷன்லாம் நடத்துகிறான்னு சொல்லலாம். ஏன்னா எனக்கு தம்பி, அவன் தம்பி முறை பெரிய பெரிய எக்ஸிபிஷன்லாம் நடத்துகிறான், ரொம்ப பிரமாதமாக பண்ணிட்டு இருக்கான். அவன் சின்ன வயசுல வரைவான், பார்த்துருக்கேன். சின்ன வயசுல என்னை விட ஒரு 10-11 வயசு சின்னவன், சின்ன வயசில் வரைவான், பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் சார்ட்டர்ட் அக்கௌண்டண்ட்டாக இருந்து பல நாடுகளில் இருந்து பெரிய பெரிய பதவிகளில் இருந்து அதுலேருந்து கொஞ்சம் ரிலீஃப் கிடச்சோடனே இந்த ஆர்ட்டை ஒரு கெட்டியாக பிடிச்சிண்டு அதுலேயும் ஒரு பேர் வாங்கிட்டு இருக்கான். பேர் வாங்குறோம் வாங்கல அது வேற விஷயம். இப்போ நான் ஒர்க் பண்ணுற கார்டனிங் இதில் இல்லை இந்த யூடியூப்பில் பேர் வாங்குறது ஒன்றும் இல்லை, அதில் அவனுக்கு பேர் வந்துட்டு இருக்கு, நல்ல பெருமையும் வந்துட்டு இருக்கு. அதை ஒரு சேரிட்டிக்கெல்லாம் யூஸ் பண்ணுறான். அது மாதிரி ஏதாவது ஒரு பொழுதுபோக்கு இருக்கிறது மிக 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 அவசியம். ஒன்று டிவி பார்க்கறது, இன்னொன்று காலங்காத்தால வம்பு பேசுறது. அவாத்துல என்ன, இவாத்துல என்ன, அவ என்ன பண்ணா, இவா என்ன பண்ணாலும் வம்பு தான். காலங்காத்தால இருந்து வம்பு ஆரம்பிச்சிடுறது. ஏன்னா இதுக்கு ஒரு 2 வீடியோ முன்னாடி போட்டப்போ ஒரு அன்பர் சொல்லியிருந்தார், இந்த மாதிரி ஹெல்ப் பண்ண முடியலன்னா சீனியர் சிட்டிசன்ஸ் ஹோமுக்கு போயிடுறான்னுட்டு. நானும் அந்த மாதிரி ஒரு சீனியர் சிட்டிசன் கம்யூனிட்டியில் இருக்கிறவன் தான், அங்கே பார்த்துட்டு இருக்கேன். ஆனால் அங்கே நடக்கிறதே கதை கதையாக சொல்லலாம். ஒரு 100 எபிசோடு போடலாம். எனக்கு எபிசோடு கொடுத்துட்டே இருக்கா வேண்டாம், அதை தனியாக போடுவோம். சீனியர் சிட்டிசன்ஸ் கம்யூனிட்டின்னு தனியாக ஒரு எபிசோடு போடுவோம் வாட்ஸ்அப் குரூப்பில். அதில் என்னோட ஒரு சின்ன அனுபவத்தை சொல்கிறேனே. ஆசிரியர்கள்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நானும் அந்த தொழிலில் ஈடுபட்டிருக்கேன், அந்த வேலையில் படிப்பிக்கிறதுல ஈடுபட்டிருக்கேன். எங்கள் அப்பாவும் ஒரு டீச்சராக ஆரம்பிச்சிருக்கார் வாழ்க்கையை. அதுவும் தமிழ் டீச்சர்னா ரொம்ப ஈடுபாடு, தாய்மொழிங்கிறதுனால. அவர் ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் இப்படிதான் போட்டிருப்பார், யார் யார் வாய் கேட்பினும் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னுட்டு. அது மாதிரி டெய்லி நல்ல நல்ல குறள்லாம் போடுவார், விளக்கமெல்லாம் போடுவார். ஆனால் இதெல்லாம் போட்டுவிட்டு அதை ஃபாலோ பண்ணுறோமா அது வேற விஷயம். டெய்லி புரளி தான், வதந்தி தான் அப்படியே பரப்பின்னு இருக்கிறது. என்ன பிரயோஜனம்? திருக்குறளை படித்து இந்த மாதிரி வீடியோ கூட போடலாம். அவருக்கு இருக்கிற புலமைக்கு இந்த மாதிரி வீடியோ போடலாம். பல பேரை ரீச் பண்ணுற மாதிரி அதை வச்சு ஒரு கதைகள் சொல்லி பண்ணலாம். அதெல்லாம் பண்ணுறது இல்லை. இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் நிறைய போடுவார் அந்த குரல். ஏன்னா மற்றவாளை தாக்கிறதுக்கு தாக்கிட்டு அவர் பண்ணுற பொழுதுபோக்கு என்னன்னு இதுதான், வதந்தி பரப்புறது, புரளியை கலப்புறது. ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன், யாரையும் குறிப்பிட்டு சொல்லணும்னு சொல்ல, ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன். அது மாதிரி ஒரு பொழுதுபோக்கு இல்லைன்னாக்க வாட்ஸ்அப், யூடியூப், ரீல்ஸு இதுலேயே தான் வாழ்க்கை ஓடின்னு இருக்கும். இல்லை வம்பு தும்பு, டிவி, அதுக்கு ஒரு ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷன் வந்தாச்சு. இப்போது குழந்தைகளிடம் இருக்கும்போது சத்தம் போட்டு, அதுவும் பேர குழந்தைகள், பேத்தி, பேரன் பேத்திகள்லாம் இருந்தாக்க சத்தம் போட்டு நம்ம இஷ்டத்துக்கு டிவியை வைக்க முடியாது.
ஏன்னா நமக்கு காது சரியாக கேட்கறது இல்லை, டிவி வால்யூம் நல்லா வச்சாதான் கேட்கறது. இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது. மறுபடியும் மறுபடியும் அதான் சொல்லுவேன், தப்பு ரைட்டுன்னு எதுவுமே கிடையாது. ஏதாவது ஒரு பொழுதுபோக்கு எடுத்துட்டு அதை பிரமாதமாக அதில் நம்ம ஈடுபட்டு அதில் நிறைய சந்தோஷத்தை நம்ம அனுபவிக்கலாம். அந்த பொழுதுபோக்கில் இருக்கிறதுனால நம்ம மனசு, மூளை அதுவும் ஆரோக்கியமாக இருக்கும், உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.